அம்மா.
உற்சாகமான இரவு வணக்கம். சன்ரைஸ் செய்திக்காக இணையவள செய்தி தொகுப்புடன் நெதர்லாந்தில் இருந்து செல்வி நித்யானந்தன். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தாம் தோற்கடிக்கப்படுவோம் என தெரிந்தே போட்டியில் இறங்குபவர் அல்ல என ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் செயலாளரும் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் தற்போதைய தேசிய அமைப்பாளருமான திஷ அத்தநாயக்கா தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக அமைச்சர் பந்துல குணரத்ன கோமாகம நகர காவலரிடம் முறைப்பாடு செய்துள்ளார். இலங்கை உள்ளிட்ட 55 நாடுகளுக்கு இலவச விசா திட்டத்தை அல்ஜீரியா அறிமுகப்படுத்தியுள்ளது. இலங்கை சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கடத்தொழிலாளர் குடும்பங்களுக்கு நாள்தோறும் வழங்கப்பட்டு வரும் நிதி உதவிகள் அதிகரிக்கப்படுவதாக தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அறிவித்துள்ளார். இதன்படி நாளாந்தம் வழங்கப்படும் 250 ரூபாய் நிதி உதவி 350 ரூபாயாக அதிகரிக்கப்படுகிறது. இலங்கையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இயந்திர படகுகள் வழங்கப்படும் 5 லட்சம் ரூபாய் இழப்பீடு 6 லட்சமாக உயர்த்தப்படும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். கேரளாவில் பெய்து வரும் தொடர் கனமழை காரணமாக வயநாட்டின் பல இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறது. இதுவரை 12 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிய வந்திருக்கின்றது. உயிரிழந்தவர்களுக்கு தலா 2 லட்சம் ரூபாய் நிதியுதவி கொடுப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி அறிவித்துள்ளார். கப்ராவிலிருந்து மும்பை நோக்கி வந்த எக்ஸ்பிரஸ் புகையிரதம் தடம் புரண்டு விபத்துக்குள்ளாயுள்ளது. இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையிலான கடந்த சில காலமாக மோசமான உறவு நிலவி வரும் நிலையில் இப்போது அந்த நிலை மெல்ல மாறத் தொடங்கியுள்ளது. சமீபத்தில் நடந்த மாலத்தீவு சுதந்திர தின விழாவில் கலந்து கொண்டு பேசிய அந்நாட்டின் அதிபர் முய்சு இந்தியாவுக்கு நன்றி தெரிவித்துள்ளார். மேலும் இந்தியாவுடனான வர்த்தக ஒப்பந்தம் குறித்தும் அவர் சில முக்கிய கருத்துக்களை தெரிவித்துள்ளார்.
வடகொரிய ஜனாதிபதியான கிம் ஜாங்கின் உடல்நிலை மோசமாகி வருவதால் தனது மகளை அடுத்த பதவியில் அமர்த்துவதற்கான திட்டங்களில் ஈடுபட்டுள்ளதாக தென்கொரிய உளவாளிகள் தெரிவித்துள்ளார்கள். பிரான்சை சுற்றியுள்ள நகரங்கள் 2024 பாரிஸ் ஒலிம்பிக்கிற்கான நிகழ்வுகளை நடத்துவதால் பல தொலைத்தொடர்பு சேவைகள் முடக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. நிக்கோலஸ் மதுரோ 51.2% வாக்குகளும் எட்மண்டோ கான்சல்ஸ் 44.2% வாக்குகளையும் பெற்றிருக்கின்றனர். தைவானில் சர்வதேச மகாநாடு 6 நாடுகளுக்கு சீனா எச்சரிக்கை விடுத்துள்ளது. தைவானை தனது நாட்டின் ஒரு அங்கம் என கருதும் சீனா மீண்டும் அதை இணைத்துக் கொள்ள துடிக்கின்றது. இங்கிலாந்தின் நடன வகுப்பில் நடைபெற்றுக் கொண்ட போது கத்திக்குத்து தாக்குதலில் 2 சிறார்கள் பலியாகியுள்ளனர். நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஒலிம்பிக் போட்டிகளில் இதுவரை பிரான்ஸ் 5 தங்கப்பதக்கங்களை பெற்றிருக்கின்றது. அது கூடிய தங்கம் வென்ற பட்டியலில் பிரான்ஸ் 2வது இடத்தில் உள்ளது. 6 பதக்கங்களுடன் ஜப்பான் முதலிடத்தில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. லெபனான் தலைநகர் பெய்ரூட்டுக்கான விமான சேவையை சுவிட்சர்லாந்து நிறுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கின்றன. இஸ்ரேல் மீது கமாஸ் ஆயுதக்குழு தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து காசாவில் உள்ள கமாஸ் குழுவினருக்கும் இஸ்ரேல் படைகளுக்கும் இடையே தொடர்ந்து தாக்குதல் இடம்பெற்று வருகின்றது. காசாவுக்கு ஆதரவாக லெபனான் மையமாக கொண்ட கிஸ்புல்லா அமைப்பும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. இஸ்ரேலுக்கு எதிராக பல நாடுகள் தங்களது கருத்துக்களை முன்வைத்து வருகின்றது. இந்த நிலையில் நேட்டோ அமைப்பில் இருந்த துருக்கியை வெளியேற்ற வேண்டும் என்று இஸ்ரேலிய வெளிவிவகார அமைச்சர் நேற்றைய தினம் அழைப்பு விடுத்துள்ளார். இந்த விவகாரம் இரு நாடுகளுக்கும் இடையே இன்னும் பதற்றத்தை அதிகரிக்கும் என்றே அரசியல் நிபுணர்கள் தரப்பு சுட்டிக்காட்டுகின்றனர். துருக்கி ஜனாதிபதி எர்டோகனின் மிரட்டல் மற்றும் அவரது ஆபத்தான வாக்கு வன்மம் ஆகியவை இஸ்ரேல் வெளிவிவகார அமைச்சர் கோபம் கொள்ள வைத்துள்ளதாக கூறப்படுகின்றது. அமெரிக்க அதிபர் தேர்தல் நவம்பர் மாதம் 5ஆம் தேதி நடைபெற இருக்கின்றது. இதில் குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் போட்டியிடுகின்றார். ஆளும் ஜனநாயக கட்சி சார்பில் தற்போதைய அதிபர் ஜோ பைடன் போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்டது. எனினும் அவர் மீதான சில சம்பவங்களால் தேர்தலிலிருந்து தற்போதைய அதிபர் பைடன் விலகிய நிலையில் ஜனநாயக கட்சியின் அதிபர் வேட்பாளராக துணை அதிபரான இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த கமலா ஹாரிஸை முன்மொழிவதாக அவர் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். தொடர்வது விளையாட்டு செய்திகள். சுவிட்சர்லாந்தில் துப்பாக்கி சுடும் விளையாட்டு வீரர் சுவிட்சர்லாந்துக்கு தனது முதல் பதக்கத்தை பெற்றுக் கொடுத்துள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் டென்னிஸ் ரபேல் நாடலை வீழ்த்திய ஜோகோவிச் 3வது சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளார். ஆசிய கோப்பை தொடரில் அடுத்த 2 சீசன்கள் எப்பொழுது நடைபெறும் என்ற இடங்கள் தற்பொழுது அறிவிக்கப்பட்டுள்ளன. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.
டபுள் ஆகுது.
இப்ப இந்த இது.